மாதந்தோறும் 4 மில்லியன் பார்வையாளர்களை சென்றடையும் நமது news time TN சேனலில் உங்களது விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள் 7603836167. உங்களுடைய பிசினஸை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல எங்களுடன் இணையுங்கள்.
இன்று ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அதை சொல்லும்பொழுது கொஞ்சம் நகைச்சுவையாகத்தான் இருக்கிறது. KC Venugopal, இவர் ராகுல் காந்திக்கு மிக முக்கியமாக நெருக்கமான தலைவர். KC Venugopal, Praveen சக்கரவர்த்தி மற்றும் மாணிக்கம் தாக்கூர், இந்த மூவரும் டெல்லிக்கு போனால் ராகுல் காந்தியை சுற்றித்தான் இருப்பார்கள். இவர் ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமான தலைவர். இவர் வருகிறார். கிரீஷ் ஜோடங்கர் ஒரு முறை முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து நான் கூட்டணி குறித்து பேச தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்பொழுது ஸ்டாலின் முடியாது என்று சொல்லி மறுத்திருக்கிறார். இன்று அவரை விட மிகப்பெரிய ஆள் KC Venugopal சென்னைக்கு வந்திருக்கிறார். சென்னை முகப்பேரில் அவர் வரும்பொழுதே ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, எங்களுக்கு 45 சீட்டு என இருந்ததை மறுத்து எங்களுக்கு 25 சீட் கொடுத்த துரோகத்தை மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம் என காங்கிரஸ்காரர்கள் போஸ்டர்கள் ஒட்டினார்கள். இவர் நேராக வந்தார். ஒரு யாத்திரையை மகாத்மா காந்தி பேரில் தொடங்கப்பட்ட 100 நாள் வேலை திட்டத்தை மாற்றிய பாஜகவுக்கு எதிரான யாத்திரையை இவர் தொடங்கி வைத்தார். தொடங்கி வைத்துவிட்டு இவர் இப்பொழுது காங்கிரஸ் திமுகவுக்கு இடையே நிகழும் பூசலை தீர்ப்பதற்காக முதல்வரை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டார். அவருக்கு முதல்வர் அப்பாயின்மெண்ட் தரவில்லை. KC வேணுகோபாலை சந்திக்க முடியாது என முதல்வர் தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டுவிட்டது. காங்கிரசின் ஒரு பெரிய தலைவர் இவர், ரவுடி வேணுகோபால் என்றுதான் இவரை அழைப்பார்கள். மணிசங்கர் ஐயர் சமீபத்தில் இவரது கேரக்டரை பற்றி சொல்லியிருந்தார். இவர்தான் தமிழகத்தில் விஜய்க்கு மிகப்பெரிய உற்சாகத்தை தரக்கூடிய ஆள். இவரது அட்வைஸ் அடிப்படையில் தான் பிரவீன் சக்கரவர்த்தி செயல்பட்டு வருகிறார், மற்றவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ராகுலும் இவர் பேச்சை கேட்பார். தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளாவிலும் தேர்தல் வியூகத்தை தீர்மானிப்பவர் இவர்தான். தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி என அஸ்ஸாமை தவிர பாக்கி அனைத்து இடங்களிலும் இவர்தான் வியூகங்களை தீர்மானிப்பவர். இவரது முக்கியத்துவம் மிகப்பெரிய முக்கியத்துவம். கிரீஷ் ஜோடங்கருக்கு பதில் முகுல் வாஸ்னிக் என்கிற திமுகவுக்கு சாதகமான ஒரு தலைவரை அனுப்புங்கள் என திமுக பலமுறை கோரிக்கை வைத்தது. அதை காங்கிரஸ் மதிக்கவே இல்லை. இப்பொழுது KC வேணுகோபாலை தமிழகத்திற்கு வந்து முதல்வரிடம் பேசுமாறு காங்கிரஸ் குரங்கு தன் குட்டியை விட்டு ஆழம் பார்ப்பது போல் ஆழம் பார்த்தது. அதற்கு பதிலளித்த முதல்வர் அலுவலகம், சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது, முதல்வர் பட்ஜெட்டில் பிஸியாக இருக்கிறார், இந்நிலையில் கே.சி. வேணுகோபாலை சந்திக்க முடியாது என மறுத்து அனுப்பியிருக்கிறார்கள். கே.சி. வேணுகோபாலை முதல்வர் சந்திக்காமல் அனுப்புவது என்பது காங்கிரஸ் திமுக இடையேயான மோதலில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. ராகுல் காந்தியும் அதே போல 39 சட்டமன்ற தொகுதிகள், 2 அமைச்சர்கள், ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் என்கிற தனது கோரிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என தொடர்கிறார். ஆக ராகுலும் இறங்கி வரவில்லை, ஸ்டாலினும் இறங்கி வரவில்லை. இந்த மோதல் எங்கு போய் முடியப் போகிறது என்று தெரியவில்லை. மாணிக்கம் தாக்கூர் இன்று சுரம் இறங்கி செல்வ பெருந்தகை பற்றி இவர் அவதூறாக பேசினார் என்று ஒரு செய்தி, தவறான செய்தி பரவியது. அதன் அடிப்படையில் தான் போய் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் செல்வ பெருந்தகை புகார் செய்தார் என்றெல்லாம் செய்தி கொடிகட்டி பறந்தது. அந்த செய்திகளுக்கு பின் விளைவு பற்றி நிருபர்கள் கேட்டதற்கு நாங்கள் 2 பேரும் சகோதரர்கள் என்று சமாளித்து இன்றைய கச்சேரி அத்துடன் முடிந்தது என்பதைப் போல அவர் முடித்திருக்கிறார். ஆக இந்த மோதல் என்பது இன்னமும் தொடர்கிறது. இது எப்படி போய் முடியும் என்று தெரியவில்லை. காங்கிரஸை பொறுத்தவரை திமுக தன்னை கழட்டி விட்டால் போதும் என்று நினைக்கிறது, திமுக அவர்களே போனால் நல்லது என்று நினைக்கிறது. ஆக இருவரும் விடா கொண்டன் கொடா கண்டன் போல மோதலில் தொடர்ந்து ஈடுபடக்கூடியதுதான் இப்போதைய செய்தியாக இருக்கிறது. அடுத்து த்ரிஷாவின் வழக்கறிஞர் நிகேஷ் நடராஜன் என்பவர் த்ரிஷா சார்பில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் மிகப்பெரிய பொது வாழ்வில் இருப்பவர்கள் எல்லாம் என்னை பற்றி தவறாக பேசுவார்கள் என நான் எதிர்பார்க்கவில்லை என த்ரிஷா சொல்லியிருக்கிறார். த்ரிஷா குறிப்பிடுவது நயினார் நாகேந்திரனை. முதலில் விஜய் த்ரிஷாவை விட்டு வெளியே வர வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் பேசிய பேச்சைத்தான் இப்படி குறிப்பிட்டிருக்கிறார். இதில் த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் ஒரு தகராறு நடந்ததாக சொல்கிறார்கள். த்ரிஷாவை பற்றி நயினார் நாகேந்திரன் தவறாக பேசும் பொழுது அதை எதிர்த்து விஜய் ஒரு அறிக்கை கூட கொடுக்கவில்லை என்பது த்ரிஷாவின் கோபத்தில் ஒன்று. நல்ல நாளிலேயே எந்த பிரச்சனைக்கும் ஒரு அறிக்கை கொடுப்பதில்லை. சேலத்தில் தனது விழாவில் ஒரு வடநாட்டு வாலிபர் இறந்ததை பற்றி கூட கவலைப்பட்டு ஒரு அறிக்கை என்பது விஜய் தரப்பிலிருந்து வரவில்லை. எத்தனையோ தவெகவினர் செத்து போகிறார்கள். இதுவரை 52 பேர் தவெகவினர் இறந்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் விஜயிடமிருந்து எந்த அறிக்கையும் வரவில்லை. இப்பொழுது மட்டும் எப்படி அறிக்கை வரும்? த்ரிஷாவை பற்றி சொன்னால் அறிக்கை வந்து விடுமா? அதற்கு த்ரிஷா தரப்பிலிருந்து விஜயிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த விஜய் தரப்பு என்ன சொன்னதென்றால், நாம் இருவரும் ஒன்றாக கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு ஒன்றாக ஃப்ளைட்டில் சென்றோம் அல்லவா, அதையெல்லாம் சுட்டி காட்டுவார்கள் என்று விஜய் தரப்பிலிருந்து ஒரு பதில் வந்திருக்கிறது. அதற்கு பதிலளித்த த்ரிஷா, எத்தனையோ பேர் தனியார் ஃப்ளைட்டில் குடும்பத்தோடு பறக்கிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள், துபாய்க்கு போகிறார்கள், இதெல்லாம் கேள்விக்குள்ளாகாதா, நாம் சென்றது மட்டும்தான் கேள்விக்குள்ளாகுமா என்று த்ரிஷா தரப்பிலிருந்து கோபமாகவே கேட்டிருக்கிறார்கள். ஆனாலும் விஜய் தரப்பில் எந்த பதிலும் வராததால் இந்த அவதூறுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக த்ரிஷா எனக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என, விஜய்க்கும் எனக்கும் தொடர்பு இல்லை என்பதை மறைமுகமாக சுட்டிக்காட்டக்கூடிய வகையில்தான் இந்த வழக்கறிஞர் மூலமாக பதில் அளித்திருக்கிறார். இந்த பதில் மூலம் த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் இடையே நடைபெறக்கூடிய ஊழல் அல்லது சண்டை என்பது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது என்கிறார்கள் திரையுலகை சேர்ந்தவர்கள். அடுத்ததாக பாமகவை சேர்ந்த அருள், இவர் ராமதாஸின் வலது கை என போற்றப்படுபவர். இவர் திமுக கூட்டணியுடன் தேர்தல் பேரம் பேசி வருகிறார் என்று சொல்லப்பட்டது. ராமதாஸ் தரப்பில் 4 பேருக்கு சீட், அதில் ஒன்று காந்திமதி ராமதாசுடைய மகள், 2 அருள், 3 GK Mani. GK Mani Pennagaram தொகுதியிலும், அருள் சேலம் தொகுதியிலும், காந்திமதி ஏதாவது ஒரு திண்டிவனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய தொகுதிகளிலும் இன்னொரு சீட்டு பாமகவை சேர்ந்து யாருக்காவது கொடுப்பது என திமுகவிடம் பேரம் பேசப்பட்டு வந்தது என அருள் தரப்பிலிருந்தும் GK மணி தரப்பிலிருந்தும் ராமதாஸுக்கு சொல்லப்பட்டு ராமதாஸ் தரப்பு செய்தியாகவே அது வெளியே வந்தது. ஆனால் திருமாவளவன் உறுதியாக ராமதாஸ் வந்தால் நான் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன் என தெளிவாக தெரிவித்ததனால் அந்த கூட்டணி என்பது உடைந்து போனது. இப்பொழுது அருள் திடீரென்று சென்று எடப்பாடி பழனிசாமியை சந்தித்திருக்கிறார். ஏற்கனவே அன்புமணி அதே கூட்டணியில் இருக்கிறார், பாஜக கூட்டணியில் இருக்கிறார். பாஜக அதிமுகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் இருக்கிறார். இப்பொழுது அருளும் போய் எடப்பாடியை சந்தித்து வந்தது நகைச்சுவைக்குரிய கேள்வியாக வந்துவிட்டது. மகன் பாஜக கூட்டணி, அப்பா அதிமுக கூட்டணியா என கிண்டல் அடிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. இந்நிலையில் ராமதாஸ் என்னை அரசியலில் ஒழித்து கட்ட சதி செய்கிறார்கள் என புலம்பிய அறிக்கை ஒன்று சில நாட்களுக்கு முன்பு வந்தது. அந்த புலம்பலின் எதிரொலியாக நாங்கள் அதிமுக கூட்டணியில் இணைகிறோம், அதிமுகவில் எங்களுக்கு சீட்டு கிடைக்கும் என்பதை தெரிவிப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அருள் போய் எடப்பாடியை சந்தித்திருக்கிறார். அதேபோல் தேமுதிக இவர்கள் ஜக்கி வாசுதேவின் விழாவில் கலந்து கொண்டு எடப்பாடியிடம் வேலுமணி மூலமாக சீட்டு பேரம் பேசி ஜக்கி இடையில் நின்று புரோக்கராக நின்று அதை முடித்து கொடுப்பார் என்று கூறப்படுகிறது. இப்படி அதிமுக கூட்டணியில் கூடுதலாக சில பேர் வருவதற்கான வாய்ப்புகள் கூடிக்கொண்டிருக்க சசிகலாவும் ஓபிஎஸும் அதிமுக கூட்டணியில் எடப்பாடிக்கு எதிராக முரண்படுகிறார்கள். இவர்களை நேரடியாக கண்காணிப்பது அமித்ஷா தான். வேறு யாருடனும் ஓபிஎஸ்ஸுக்கும் சசிகலாவிற்கும் எந்த பேச்சும் இல்லை. எடப்பாடி அவர்களுடன் பேச மாட்டேன் என அறிவித்து விட்டார். இந்நிலையில் வரும் வாரம் ஒரு வார பயணமாக அமித்ஷா தமிழகம் வருகிறார். இந்த ஒரு வார பயணத்தில் இருவரையும் சமாதானப்படுத்துவார் என்று சொல்கிறார்கள். லீமா ரோஸ் இவர் மிகவும் ஃபேமஸ் ஆனவர், மார்டினின் மனைவி. ஏற்கனவே மார்டினின் மகன் சார்லஸ் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து பாண்டிச்சேரியில் கோலோச்சி கொண்டிருக்க அவரை மிரட்டி அமித்ஷா பாஜக கூட்டணியில் ஐக்கியப்படுத்தியிருக்கிறார். இப்பொழுது மார்டினின் மனைவி லீமா ரோஸ் IJK கட்சியில் இருந்தார். IJK மாநாட்டில் அவரை பேசவிடவில்லை என்பதற்காக அவர் இப்பொழுது அதிமுகவில் சேர்ந்திருக்கிறார். இவர் சில நாட்களுக்கு முன்பு ஏற்கனவே அதிமுகவில் சேர்ந்து திருவாடனை தொகுதிக்கு பணம் கட்டிய ரசீது சமூக வலைதளங்களில் வெளியே வந்தது. இப்பொழுது மறுபடியும் மீண்டும் அதிமுகவில் இணைந்ததாக இரண்டாவது முறையாக எடப்பாடி அவருக்கு பூங்கொத்து கொடுத்து போஸ்ட் கொடுத்திருக்கிறார். அப்பொழுது ஏற்கனவே அவர் இணைந்து அவர் பூங்கொத்து கொடுக்க, எடப்பாடி திருப்பி பூங்கொத்து கொடுக்க என ஒரு டிராமா என்பது நடந்தது. அந்த டிராமா எதற்காக என்கிற கேள்வி எழுந்துள்ளது. லீமா ரோஸ் திருவாடனை தொகுதி உட்பட 10 தொகுதியின் தேர்தல் செலவுகளை அவர் பார்த்து கொள்வார். எடப்பாடி இப்பொழுதே ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் 15 கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும். அப்படி செலவு செய்பவர்கள்தான் வேட்பாளர்களாக நிறுத்தப்படுவார்கள் என அறிவித்திருக்கிறார். அதன்படி பார்த்தால் 10 தொகுதிகளுக்கான செலவு 150 கோடி ரூபாயை லீமா ரோஸ் அதிமுகவிற்கு கொடுக்கிறார். லாட்டரி பணம்தான் இப்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியை ஆளப்போகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஏற்கனவே சார்லஸ் பாஜக கூட்டணியில் பாண்டிச்சேரியில் சங்கமமாக, அம்மா லீமா ரோஸ் அதிமுக கூட்டணியில் தமிழகத்தில் சங்கமமாகிறார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் தவெகவில் சங்கமமாகி இருக்கிறார், அங்கே செலவு செய்து கொண்டிருக்கிறார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தவெக, லீமா ரோஸ் அதிமுக, சார்லஸ் பாஜக, இப்படி மார்ட்டினின் குடும்பம் முழுக்க முழுக்க பல்வேறு கட்சிகளில் ஐக்கியமாகி பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர்களிடமிருந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பெறுவது பணம் மட்டும்தான். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியின் போக்குக்கும் லீமா ரோஸுக்கும் சார்லஸுக்கும் மார்ட்டினுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை தெளிவாகவே தெரிகிறது என்கிறார்கள் இந்த குடும்பத்துக்கு நெருக்கமானவர்கள். அதேபோல் மன்னன் மதுரையில் அழகிரியின் தளபதியாக 12 வருடமாக செயல்பட்டவர். இவர் அழகிரிக்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த மன்னன் பல வழக்குகளில் தொடர்புடையவர். அழகிரிக்காக பல வேலைகளை செய்தவர். இவர் திமுகவில் சேர்வதற்காக 12 வருடமாக முயற்சி செய்து வந்தார். ஆனால் அந்த மாவட்ட மந்திரியான மூர்த்தி இவரை அனுமதிக்கவே இல்லை. மன்னன் வந்தால் எங்கே தான் காலியாகி விடுவோமா என பயந்த மூர்த்தி மன்னனை அனுமதிக்கவே இல்லை. கடைசியாக காத்திருந்து காத்திருந்து பார்த்து வெறுத்து விட்டு அவர் அதிமுகவில் சேர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக இதுக்கு அழகிரியின் ஆசி இருக்கும் என்று சொல்கிறார்கள். திமுகவுக்கு எதிராக மீண்டும் அழகிரி களத்தில் குதிப்பாரா? குரங்கு தன் குட்டியை விட்டு ஆழம் பார்ப்பதைப் போல மன்னனை விட்டு அதிமுக முகாமுக்கு தூது விடுகிறாரா அழகிரி என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இது கலைஞர் குடும்பத்தில் இப்படி ஒரு சண்டை இருக்குமா என்பதை பற்றிய கேள்வியை மிக சீரியஸாகவே எழுப்பியுள்ளது. விஜய் காங்கிரஸ் தன் பக்கம் வரும் என காத்திருக்கிறார். அதற்காக ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மூலம் காங்கிரஸ்காரர்களுக்கு காசு கொடுத்து போஸ்டர் அடிப்பது முதல் பேசுவது வரை அனைவருக்கும் காசு கொடுத்து கொண்டிருக்கிறார். மாணிக்கம் தாக்கூர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியின் பே லிஸ்டில் இருக்கிறார். ஏற்கனவே பிரவீன் சக்கரவர்த்திக்கு 3 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் நான் எப்படியும் ராகுலை உங்களிடம் கூட்டி வந்து சந்திக்கிறேன் என சொல்லியிருக்கிறார். இப்பொழுது 41 பேர் இறந்ததற்கு ஆறுதல் சொன்ன ராகுல், ஜனநாயகன் படம் மத்திய அரசால் தடை செய்யப்பட்டதை கண்டித்த ராகுல், இந்த ராகுலின் இந்த அறிக்கைகளுக்கு எந்த நன்றியும் சொல்லாத விஜய் வெகு விரைவில் ராகுலை சந்திப்பார், அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து தருகிறோம் என ஒரு டீம் இன்று இறங்கி வேலை செய்வதாக தவெக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே தூத்துக்குடியில் எஸ்பியாக இருந்த சிலம்பரசன் என்பவர் கனிமொழி, கீதா ஜீவன் 2 பேருடனும் முரண்பட்டார். அவர்கள் சொன்னதை கேட்கவில்லை. இவர்கள் ஏகப்பட்ட சிபாரிசுகளை செய்தார், அவர் கேட்கவில்லை. சட்டம் ஒழுங்கில் மிக சிறந்த அதிகாரி அவர். அவரை இப்பொழுது தூத்துக்குடியிலிருந்து மாற்றி தலைமையக ஏஐஜியாக, அடிஷ்னல் இன்ஸ்பெக்டர் ஜெனரலாக மாற்றியிருக்கிறார்கள். தலைமையக ஏஐஜியின் வேலை என்பது தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் பற்றிய விவரங்களை டிஜிபிக்கு தெரிவிப்பது. அதற்காகத்தான் இப்பொழுது அவரை மாற்றியிருக்கிறார்கள். நல்ல சட்டம் ஒழுங்கு அதிகாரியை மாற்றிவிட்டு இப்பொழுது டேவிட்சன் தேவாசீர்வாதத்திற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை டிஜிபியாக பதவி உயர்வு கொடுக்க இருக்கிறார்கள். அவர் ஏற்கனவே மகேஸ்வர் தயாளின் அறையில் அமர்ந்து கொண்டு டிஎஸ்பியிலிருந்து எஸ்பியிலிருந்து ஐஜியிலிருந்து எல்லா போஸ்டிங்குகளையும் அவர்தான் போட்டு கொண்டிருக்கிறார். காவல்துறையின் டானாகவே அவர் செயல்படுகிறார். அவர் அப்படி செயல்பட உண்மையிலேயே நல்ல காவல்துறை அதிகாரி பந்தாடப்படக்கூடிய விஷயம் என்பது தமிழகத்தில் நடந்துள்ளது என்பதை வருத்தத்துடன் நாம் தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. ஆக காங்கிரஸ் திமுக மோதல் முடியவில்லை, அதிமுக கூட்டணி இறுதியாகவில்லை, ஓபிஎஸும் சசிகலாவும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சண்டையை அமித்ஷா காம்ப்ரமைஸ் செய்வதற்கான முயற்சி என்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தவெகவில் எந்த அசைவும் இல்லை. விரைவில் பொதுக்குழு கூட்ட இருக்கிறார்கள். இனிமேல் போட்டு விஜய் தெருவுக்கு வந்து பேச மாட்டார். ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய விஜயும் விஜய்க்காக பேச வேண்டும் என்று சொல்கிறார்கள். தவெகவிற்கு சென்ற செங்கோட்டையன் கிட்டத்தட்ட அனாதை போல நிற்கிறார். அவர் கோபி தொகுதியில் போட்டியிட்டாலும் கோபியில் அவர் 9 முறை ஜெயித்தது அதிமுகவிற்காகத்தான். அவர் இந்த முறை நின்றால் அவரை தோற்கடிப்போம் என்பதில் மக்கள் உறுதியாக இருக்கிறார் என்கிற செய்திகள் அங்கிருந்து வருகிறது. செங்கோட்டையன் நினைத்தபடி அந்த கட்சி இல்லை. அந்த கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை. தொண்டர்களை சமாளிப்பதற்கு ஆள் இல்லை. அத்துடன் இங்கிருந்து சென்றவர்களுக்கு மரியாதையே இல்லை. எம்ஜிஆருக்கு மிக நெருக்கமாக எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் எனக்கு ஒரு மகள் இருந்தால் அதை நான் ஜேசிடி பிரபாகரனுக்கு தான் கொடுப்பேன் என சொன்ன ஜேசிடி பிரபாகரன் இரண்டாவது வரிசையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அவர் சேரும் பொழுது சாதாரணமாக சேரவில்லை. ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரை அழைத்து கொண்டு போய் ஜெப நீரை தெளித்து தான் அவர் தவெகவில் சேர்ந்தார். எந்த நீரை தெளித்து நீ சேர்ந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக சேர்ந்தாலும் சரி, கிறிஸ்துவர் விஜய்க்காக, ஜோசப் விஜய்க்காக நீங்கள் கட்சியில் சேர்ந்தாலும் சரி, நீங்கள் இரண்டாவது வரிசை என்பதை தவெக உணர்த்தி இருக்கிறது. இப்படி செங்கோட்டையன், ஜேசிடி பிரபாகரன் என அனைவருமே தத்தளிக்கக்கூடிய நிலையில்தான் தவெக என்பது இருக்கிறது. இதில் காங்கிரசும் வந்து தத்தளிக்கும் என்றால், கூட்டணி சேர்ந்து தத்தளிக்கும் என்றால் அதன் விதியை யாரால் தடுக்க முடியும் என்று திமுகவினர் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இத்தனை விவரங்களோடு இந்த நிகழ்வை நாம் முடிக்கிறோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.